இந்த உப்புனால நிறைய பேர்த்துக்கு பிபி ஏறுதுன்னு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா? வாங்க அதை பற்றி பார்ப்போம். உப்புங்கிறது இன்னைக்கு நேற்று வந்தது இல்லைங்க. காலங்காலமாக பல்லாயிரம் வருஷங்களாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒன்று தான். அப்படி இருக்கும்போது இது எப்படி நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும்? அதே போல் பிற உயிரினங்கள்லாம், அதாவது விலங்குகள் எல்லாமே அதற்கான உப்புகளை அது சாப்பிடும் உணவுல இருந்தே எடுத்துக்குது. உதாரணத்துக்கு மாமிசம் உண்ணும் விலங்குகள் தான் சாப்பிட்ற மாமிசத்தில் இருந்து அதுக்கான சோடியத்தை பெறுது. இதே தாவர உண்ணிகளாக இருந்தால் அது சாப்பிடும்போது அங்கே இருக்கிற கல் மண்ணில் இருக்கிற சோடியத்தை அதுக்குள்ளே எடுத்துக்கும். சரி, உண்மையிலேயே இந்த உப்பை குறைச்சா என்ன நடக்கும், உப்பை அதிகமாக்குனா என்ன நடக்கும்னு சொல்லி ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல உண்மையிலேயே உப்பை நீங்கள் குறைச்சிட்டீங்க அப்படின்னா அதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் தான் வருது, கொலஸ்ட்ராலும் அதிகமாகுது. அதே மாதிரி உப்பை அளவுக்கு மீறி எடுத்தீங்கன்னா சில ஹார்ட் டிசீஸ் வருது. சரி, இந்த உப்பை குறைக்கிறதுக்கு மெயினாக காரணம் என்ன சொல்லுவாங்க? பிபி. பிபி அதிகமாக இருந்தால் உப்பை குறைச்சிக்கங்கன்னு டாக்டர்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஆனால் அதோட மீனிங் அது கிடையாது. நீங்கள் உப்பை சுத்தமாக எடுக்கலைன்னா அதனால குறைய போகிறது வெறும் நாலு பாயிண்ட் தான், அதுக்கு மேலே குறையாது. உண்மை என்னென்னா அவங்க சொல்கிற அர்த்தம், உப்பை குறைச்சிக்கங்கன்னா நீங்கள் உப்பை அளவுக்கு அதிகமாக எடுத்தீங்கன்னா பிபி லெவல் குறையாது. உப்பை கம்மியாக எடுத்தீங்கன்னா அதனால நிறைய சைடு எஃபெக்ட் வரும், கொலஸ்ட்ரால் வரும். உப்பை சரிசமமாக தேவையான அளவு எடுத்துக்கங்க அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். சரி, இந்த பிபி லெவலை அப்படின்னா எப்படி தான் குறைக்கிறது அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு வரலாம். நீங்கள் அந்த உப்பை எடுக்காமல் விடுறதுனால பிபி வெறும் நாலு டு அஞ்சு பாயிண்ட் மட்டும்தான் குறையிறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதே மாதிரி யோகா மெடிடேஷன்லாம் பண்ணீங்கன்னா ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆவரேஜாக குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவே நல்ல வெயிட் லாஸ் எக்ஸசைஸும் வெயிட் லாஸும் பண்ணிங்கன்னா நல்லாவே எட்டு பாயிண்ட் வரைக்கும் பிபி குறையுதுங்க. சரி, இந்த ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு காமெடி மேட்டர் இருக்கு இல்லையா? உண்மை என்னென்னா ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உண்மை என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது மூலயமா ஒரு பாயிண்ட் கூட கம்மியாகாது. அதே மாதிரி சாப்பாட்டில் அதிகமாக உப்பு சேர்க்குற நாடுகளான சைனா, ஜப்பான், இந்தோனேசியா இந்த மாதிரியான நாடுகளில் ஹார்ட் அட்டாக்குங்கிறது மிகவும் கம்மியாக தாங்க இருக்குது. அதே இது உப்பை ரொம்ப கம்மியாக சாப்பிட்ற ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் ஹார்ட் அட்டாக் அதிகமாக இருக்குது. ஸோ உப்பை சம விகிதத்தில் எடுக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் அதை குறைக்கவும் கூடாது, கூட்டவும் கூடாது. இதுதான் இந்த ஆராய்ச்சி சொல்கிற உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.